நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். செல்வகுமாரின் மீனவர்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை மற்றும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதினாறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. இலங்கைக்கு தெற்கே நீடித்து கொண்டிருக்கூடிய, அதாவது மன்னார் வளைகுடாவிற்கு தெற்கு புறமும் இலங்கைக்கு தெற்கு புறமுமாக நீடித்து கொண்டிருக்கூடிய இலங்கையின் தெற்கு புறத்தை இணைத்து கொண்டு சுழன்று கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி குமரிக்கடல் பகுதிகளில் வலுவான காற்றை பெற்றிருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரத்தில் கிழக்கு காற்றை, வடகிழக்கு காற்றை, வட இந்திய குளிரலையை ஈர்த்து கடலோர பகுதிகளில் சவால் நிறைந்த தமிழ்நாட்டின் கடலோர காற் கடலோரத்தில் காற்றை கொடுத்து வருகிற வரும் வகை நிலையில் மன்னார் வளைகுடாவிலையும் குமரி கடல்லையும் வலுவான காற்று வலுவான காற்றை கொடுத்து வருகிறது. இந்த நிகழ்வானது படிப்படியாக மேற்கு நோக்கி நகரும். அதாவது இன்று பதினாறாம் தேதி மாலையில் முழுமையான மன்னார் வளைகுடாவிற்கும், மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதி, மண் மன்னார் வளைகுடா கிடையாது, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கும் வங்கக்கடலுக்கும் இடைப்பட்ட தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இலங்கைக்கும் தென் மேற்கு பகுதி, குமரிக்கடலோட தெற்கு பகுதி, மன்னார் வளைகுடாவோட தெற்கு பகுதி பகுதியில் இது முழுமையான காற்று சுழற்சியாக நீடிக்கும். நாளை குமரிக்கடலிலே க முழுமையான காற்று சுழற்சியாக நீடித்து அரபிக்கடலை நோக்கி பதினெட்டாம் தேதி நகரும். இதன் காரணமாக தொடர்ந்து மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், பாக் ஜலசந்தி, தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளில் வடகிழக்கு காற்று வலுவாக இருக்கும். குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள அரபிக்கடல், தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதி, மாலத்தீவு மற்றும் லட்சத்தீவு, குமரிமுனை இடைப்பட்ட கடற்பகுதிகள் வலுவான காற்று பதினேழு பதினெட்டு இருக்கும். விட்டு விட்டு அவ்வப்பொழுது இருந்தாலும் நிகழ்வு தீவிரமடைய வாய்ப்பிருக்கிற காரணத்தினால தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்தே இருக்கணும். இந்த நிகழ்வு அரபிக்கடலை நோக்கி நகர்ந்து தொடர்ந்து கிழக்கு காற்றை ஈர்க்க தொடங்கும். அடுத்த நிகழ்வும் நெருங்கி வந்துடும். பதினெட்டாம் தேதி இது அரபிக்கடலை நோக்கி நகர அடுத்த நிகழ்வு பத்தொன்பதாம் தேதி இலங்கை அருகே வந்துவிடும். இது முதல் நிகழ்வை காட்டிலும் அடுத்த நிகழ்வு காற்றை கூடுதலாக கொண்டு வரும் என்பதனால் வரக்கூடிய பதினேழு பதினெட்டு வரைக்கும் தான் இந்த விட்டு விட்டு வீசும் காற்று இருக்கும் தமிழ்நாட்டின் கரையில். அதுக்கு பிறகு விட்டு விட்டு வீசும் காற்று வந்து அடிக்கடி வீசும், கொஞ்சம் கூடுதலாக சவாலை கொடுக்கும். ஆக கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். இன்றைக்கு நாளைக்கு வடகடலோரம் நீங்கள் மீன்பிடித்து கொண்டிருந்தாலும் அதற்கு பிறகு பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பத்தொன்பதிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு மிகவும் வலுவானது என்பதன் காரணமாக தயவு செய்து கடலுக்குள் இறங்க வேண்டாம். குமரி கடலையும் மன்னார் வளைகுடையும் மன்னார் வளைகுடாவிலையும் இன்று முதல் என்றுமே மறு அறிவிப்பு வரும் வரைக்கும் இறங்க வேண்டாம். அடுத்தடுத்த நிகழ்வுகள் இலங்கையை ஒட்டி வர இருக்கிற காரணத்தினால, அது குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதிக்கும் வர இருக்கிற காரணத்தினால, குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவிற்கு வராவிட்டாலும் அதற்கு தெற்கு புறமாக பயணிக்கும் பொழுது குமரிக்கடல் மன்னார் வளைகுடா தம் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி மற்றும் தமிழ்நாட்டின் கடற்கோ கடலோர பகுதிகளில் வலுவான வடகிழக்கு காற்று இருக்கும் என்பதனால் தயவு செய்து கடலுக்குள் இப்பொழுது இன்றைக்கு இருந்தால் கூட கரையேறிவிடுங்கள். நாளை நாளை மறுதினம் கூட குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் மட்டும்தான் மிகுதியான காற்று இருக்கும். அதனைத் தொடர்ந்து அரபிக்கடலில் தெற்கு கேரளா கடலோரம், லட்சத்தீவு கடலோர பகுதிகளில் வலுவான காற்று இருக்கும் பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி. அதற்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு வரும் என்பதனால் கண்டிப்பாக மிகவும் வலுவான காற்று கடலிலே இருக்கும். கரையில் எந்த அச்சுறுத்தலும் இல்லை. ஆகையின் காரணமாக தயவு செய்து கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட மாறலாம். அப்போது திடீரென்று மாறும் பொழுது உங்களுக்கு தகவல் கிடைக்காமல் போய்விடலாம். ஆகையின் காரணமாக தயவுசெய்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி மண்டலமாக கூட மாற வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால குமரிக்கடல் பகுதி மற்றும் இலங்கையை ஒட்டியுள்ள கடற்பகுதிக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். வடகிழக்கு காற்று தமிழ்நாட்டின் கரையோரத்தில் வடகிழக்கிலிருந்து வலுவாக வரும் என்பதனால் மீன்பிடித்தலுக்கு மிக சவாலான நேரமாக இருக்கும் என்று மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறேன். தொடர்ந்து இந்த காற்று வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி வரை இருக்கும். கிறிஸ்மஸ் நேரத்திலையும் இருக்கும். அடுத்த நிகழ்வு கிறிஸ்மஸை ஒட்டி வர இருக்கிறது. இதன் காரணமாகவும் காற்று வலுப்பெற இருக்கிறது. இருபத்தைந்தாம் தேதி வாக்கில் மேலும் ஒரு நிகழ்வு வந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை இருக்கும். முப்பத்தி ஓராம் தேதிக்கு பிறகு ஜனவரி மூன்று நான்கு ஐந்து தேதிகளிலேயும் நிகழ்வு நீடிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் கடலில் சவால் நிறைந்த காற்று இருக்கும் என்பதனால் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அரபிக்கடலில் மட்டும் மீன்பிடிக்கலாம். அதுவும் பதினேழு பதினெட்டு திருவனந்தபுரத்திற்கு தெற்கே வேண்டாம், திருவனந்தபுரத்துக்கு வடக்கே இருக்கலாம். அதற்கும் நிகழ்வுகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதற்கும் காற்று அதிக, அந்த இடத்திலும் காற்று அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் உறுதி இல்லை. ஆனால் வானிலை அப்டேட்ஸோடு இணைந்தே இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அரபிக்கடலோட வடக்கு பகுதி மட்டும், அதாவது கேரளாவோட வடக்கு பகுதி, கர்நாடக கடலோரம் மட்டும் சாதகம். லட்சத்தீவிற்கு வேண்டாம், குமரிக்கடல் வேண்டாம், மன்னார் வளைகுடா வேண்டாம், இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி வேண்டாம், தமிழ்நாட்டின் கரையோர பகுதி வேண்டாம். அந்தமான் கடற்பகுதி வரைக்குமே நிகழ்வுகள் அடுத்தடுத்து இருக்கிற என்பதனால் ஆழ்கடலுக்கும் செல்ல வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை.
தற்பொழுது இலங்கை வட இலங்கை பகுதியில் மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதாவது முல்லைத்தீவு, தலைமன்னார் இந்த பகுதிகளிலையும், கிளிநொச்சி போன்ற பகுதிகளிலையும், ஏன் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கூடுதலான பரப்பில் பரவலான மழைப்பொழிவு காணப்படுகிறது, ஒதுக்கியும் இருக்கிறது. இந்த நிலையில் மழைப்பொழிவு பரவலாக இருக்கிறது. இது படிப்படியாக மேற்கு நோக்கி நகர்ந்த பிறகு தான் முழுமையான மழைப்பொழிவை கிடைக்கும். காரணம் என்னென்றால் இலங்கை ஒரு குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கிறது. இலங்கை தரை மீது முக்கால் பகுதி, அரை பகுதிக்கு மேல் இலங்கையை அடைத்து கொண்டு இந்த காற்று சுழற்சி சொல்கிறது. காரணத்தினால வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. முழுமையான கிழக்கு காற்றலை கிடைக்க வேண்டுமென்றால் இது முழுமையாக இன்னும் கிழக்கு நோக்கி வர வேண்டும், மேற்கு நோக்கி நகர வேண்டும். இதை விட அடுத்த நிகழ்வு இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து. ஆக இனிமேல் மழைக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு மழை கொடுக்காது, பொய்த்து விடும் போல இருக்கும் வானிலை. காரணம், காற்று சுழற்சி தரை மீது ஏறினாலே மழை பொழிவை கொடுக்காது. ஆகவே அதன் அடிப்படையில் தான் இலங்கையில் தற்பொழுது மழை இல்லாமல் இருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் அளவான மழைப்பொழிவை கொடுக்கிறது. குளிரலை வந்து கொண்டிருக்கிற காரணத்தினால வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கூட, யாழ்ப்பாணம் பகுதியில் கூட ஒரு பெருமழை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும், ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்து கொண்டே இருக்கும். மழைப்பொழிவு என்பது முற்றிலுமாக விலகுவது என்பது வாய்ப்பில்லை. இலங்கைக்கு மழை இல்லாத நாள் இருக்காது. இப்போ இருக்க என்ன வானிலையோ, இப்போ இருக்கிற என்ன மேகமூட்டம், கிளைமேட், இது எல்லாமே ஜனவரி பொங்கல் வரையும் நீடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே மழை பொழிவுகள் அடுத்தடுத்த நிகழ்வுகளால் நிறைய இருக்கிறது என்பதை மனதில் கொள்ளுங்கள். ஆகவே இந்த மழைப்பொழிவு காற்றழுத்த தாழ்வு நிலையை, அதாவது காற்று சுழற்சியை தென்னிலங்கையில் பெற்றிருக்கிறது, குறைந்த அழுத்த பகுதி. அதனால் வெயில் காணப்படலாம், தெளிவான வானம் இருந்தாலும். இந்த குறைந்த அழுத்த பகுதி மேற்கு நோக்கி நகர்ந்ததும் அதுவும் மழைப்பொழிவு மேகமூட்ட பகுதியாக மாறும், மழைப்பொழிவு பகுதியாக மாறும். ஆகவே இது மேற்கு நோக்கி நகர்ந்த பிறகு குளிரலையை சற்று திருப்பும் என்பதனால் அடுத்த நிகழ்வு வந்து கூடுதல் மழைப்பொழிவை, கன மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழை பொழிவை இலங்கைக்கு கொடுக்க இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நல்ல மழை இருக்கிறது. மேலும் மாத இறுதி நிகழ்வு இருக்கிறது. ஜனவரி மாதம் மூன்று நான்கு ஐந்து ஆறு தேதிகளில் நிகழ்வு இருக்கிறது. பொங்கலுக்கு முன் ஒன்று, பொங்கலுக்கு பின் ஒன்று, குடியரசு தினத்தில் ஒன்று என்ற நிகழ்வுகள் இருக்கிறது. ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை இருக்கிறது. ஒட்டுமொத்த இலங்கைக்கு பிப்ரவரி முதல் வாரம் வரை இருக்கிறது. இலங்கையோட மழைப்பொழிவு பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழை பிப்ரவரியிலும் தொடர வாய்ப்பு இருக்கிறது தென் இலங்கையில். வட இலங்கைக்கு பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் இருந்தாலும் இருக்கலாம். கண்டிப்பாக பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் இல்லாவிட்டாலும் ஜனவரி இறுதி நாட்கள் வரையாவது வட இலங்கைக்கு மழைப்பொழிவு இருக்கும். வானிலை என்பது முழுமையான வெயிலை கொடுக்காது, மேகமூட்ட வானிலை தான், மழைப்பொழிவு வானிலை தான் இனிமேல் எல்லா நாட்களும் என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை கூட இணைந்திருந்து திட்டமிட்டபடி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.